இது ஆட்சியே கிடையாது. நான் சத்தியமா சொல்ல போனா ஆட்சியே கிடையாது அண்ணா. கூத்தாடி கூத்தாடின்றீங்களே, உன் புள்ளைய நடிச்சிட்டு தானே வந்தா. வந்த ஒரு வருஷத்துக்குள்ளே தூக்கி உட்கார வச்சிட்டல. நாங்க உட்கார வைக்கிறோம் எங்க தளபதிய. எனக்கு ரொம்ப பெருமையும் கூட. ஏன்னா தளபதி டிவிகே கட்சியில இருந்து இந்த ஒரு பிரச்சனைக்கு இனிஷியேட்டிவ் எடுத்து இவ்ளோ பண்றது வந்து எந்த மனுஷனும் இந்த மாதிரி பண்ண மாட்டாரு. தளபதியால மட்டும்தான் இது முடியும். அதுவும் இல்லாம இன்னைக்கு நான் வந்து தளபதியை வந்து தூரத்துல இருந்தாவது பார்க்க மாட்டேனான்னு வந்தேன். இன்னைக்கு என்னோட சாமியை, என்னோட தெய்வத்தை நான் தூரத்துல இருந்தாவது பார்த்துட்டேன். அந்த சந்தோஷத்தோட நான் திரும்பி போறேன். தளபதி, இதை நீங்க கேட்டீங்க அப்படின்னா நான் முதலமைச்சர் நீங்க தான், நாங்க உங்களுக்கு வாக்கு கொடுக்கிறோம். என்றும் டிவிகே, எதிலும் டிவிகே. நீங்க உங்களை முதலமைச்சர் ஆக்காம நாங்க ஓய மாட்டோம். புயலை நாங்க வந்து சூறாவளியா கூட மாற்றுவோம் சொல்லிட்டு உங்ககிட்ட இங்கே சொல்றோம். தளபதி, லவ் you தளபதி.
இவ்வளவு பெரிய போராட்டம் பண்ணீங்க, ஆனா டிஎம்கே சைடுல இருந்து சரியான ஒரு நீதி கிடைக்கும்னு நினைக்கிறீங்களா?
அவங்க கிட்ட இருந்து நீதி கிடைக்கணும். அவங்க நீதி தரலனா அதுக்கப்புறம் அதுக்கான விளைவுகள் என்னவோ அவங்க சந்திப்பாங்க, அவ்வளவுதான். எங்க தளபதி அதுக்கான பதிலடி கொடுப்பாரு. அதுக்கான என்னவோ நீதி கிடைக்கிற வரைக்கும் நாங்க பதில் கொடுப்போம். அதுக்கான விளைவுகளை டிஎம்கே சந்திக்கும், சந்திக்கும், சந்திக்கும்.
ஆனா டிஎம்கே சைடுல இருந்து இன்னைக்கு காலையில இருந்தே நிறைய பிரஷர் கொடுத்தாங்க.
ஆனா அவன் 1000 பிரஷர். ஆனா இப்ப நான் பிரஷர் குடுக்கறா. கட்சி ஆரம்பத்துல இருந்து பிரஷர் கொடுத்துட்டு இருக்கானா அவன். வளரக்கூடாதுன்னு நினைக்கிறவன் அப்படிதான் நான் பண்ணுவான். நாங்க அதையும் தாண்டி வளருவோம். அண்ணனை சிம்மாசனத்துல உட்கார வைப்போம் நாங்க. அண்ணா இது ஆட்சியே கிடையாது. நான் சத்தியமா சொல்ல போனா ஆட்சியே கிடையாது அண்ணா. சொல்றானே தளபதி வந்து அப்பாவோட இதுலதான் வர. அவன் புள்ள எவனோட இதுல வந்தான்? அப்பாவோட ரெக்கமெண்டேஷன்ல வந்தா நீ சொல்றியே, உன் புள்ள எதுல வந்தான்? உன்னோட ரெக்கமெண்டேஷன்ல தானே வந்தான். கூத்தாடி கூத்தாடின்றீங்களே, உன் புள்ளைய நடிச்சிட்டு தானே வந்தா. வந்த ஒரு வருஷத்துக்குள்ளே தூக்கி உட்கார வச்சிட்டல. நாங்க உட்கார வைக்கிறோம் எங்க தளபதிய.